உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு எந்த ரிஸ்க்குமே எடுக்காம ஈஸியாக முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த ஒரு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. போஸ்ட் ஆஃபீஸில் எத்தனையோ ஸ்கீம்ஸ் வந்தாலும் பெண்களுக்காண்டி ஸ்பெஷலாக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் mahila samman saving certificate அப்படின்ற ஸ்கீமு. இந்த ஒரு ஸ்கீமுக்கு அண்டரில் நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் டெபாசிட் பண்ணுற இந்த பணத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஏழரை பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுக்கும்போது உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா வந்து கிடைக்குங்க. இந்த ஒரு ஸ்கீமை யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா எல்லா பெண்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா தாராளமாக உங்களோட பேரில் இந்த ஒரு திட்டத்தை வந்து தொடங்கிக்கலாம். அப்போ பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு இந்த ஒரு திட்டத்தை தொடங்க முடியாதா? சே, என் பொண்ணுக்கு நான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், அப்போ என்னால் தொடங்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கு இந்த ஸ்கீமை போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் நேமை வந்து கார்டியனாக வந்து போட்டு தாராளமாக இந்த ஒரு திட்டத்தை நீங்கள் தொடங்கிக்கலாம். இந்த ஒரு திட்டத்தை நான் எங்கப்பா தொடங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இந்த ஒரு திட்டத்தை தொடங்கிக்கலாம். பேங்க்லேயும் வந்து கவர்மெண்ட் பேங்க்ஸில் இதுக்கான ஆப்ஷன் வந்து இருக்குங்க. இந்த ஒரு திட்டத்தை தொடங்கும் போது நீங்கள் ரெண்டு லட்ச ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் பத்திரமா வச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த சர்டிஃபிகேட்டை திரும்ப கொண்டு வந்து நீங்கள் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பணத்தை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் கேட்கலாம், சரி என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்குது, இந்த ஒரு ஸ்கீமில் நான் பணத்தை வந்து போட்டுறேன், இடையில வந்து பணத்தை எடுக்க முடியாதா? சப்போஸ் ரெண்டு வருஷத்துக்கு இடையில எனக்கு பணம் தேவைப்படுச்சு அப்படின்னா நான் இப்போ எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஸ்கீம் ஆரம்பிச்ச ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் பணத்தை வந்து நாற்பது சதவீதம் வித்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அப்போ பணத்தை எடுக்க முடியாதா? திடுதுப்புன்னு ஆறு மாசத்துல ஏதோ ஒரு செலவு வருது, அப்போ அந்த சமயத்தில் இந்த பணத்தை எடுக்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா அப்போவும் நீங்கள் இந்த பணத்தை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி ஆறு மாசத்துலேயே நீங்கள் பணத்தை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஏழரை பர்சன்டேஜ் வட்டி வந்து கிடைக்காதுங்க, அஞ்சரை பர்சன்டேஜ் தான் வட்டி வந்து கிடைக்கிற மாதிரி வந்துருக்கும். அதனால உங்க கையில வந்து ரெண்டு லட்ச ரூபா பணம் இருக்கு, அது ரெண்டு வருஷம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த ஒரு திட்டத்துல இந்த பணத்தை வந்து போடலாம். இது சேஃப்டியாகவும் இருக்கும், அதே சமயத்துல நமக்கு ரிட்டர்ன் கிடைச்ச மாதிரி இருக்கும். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேத்துக்கு டவுட் வரும், என்னப்பா எல்லாரும் ரெண்டு லட்ச ரூபா தான் டெபாசிட் பண்ணணுமா, அதுக்கு கம்மியா டெபாசிட் பண்ற மாதிரி ஆப்ஷனே இல்லையான்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு. நீங்க வந்து இந்த ஒரு திட்டத்துல ஆயிரம் ரூபாயில இருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் எவ்வளோ பணம் உங்களால முடியுதோ அந்த பணத்தை நீங்க டெபாசிட் பண்ணிட்டு நீங்க சர்டிபிகேட் வாங்கி வச்சுக்கலாம். இதை வந்து சொல்லும்போது இன்னும் ஒரு சில பேத்துக்கு டவுட் வரும், ஒருத்தர் வந்து ரெண்டு லட்ச ரூபா தான் டெபாசிட் பண்ண முடியுமா, அதுக்கு மேல டெபாசிட் பண்ணி எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட்ஸை வாங்கி வைக்க முடியாதா அப்படின்னு டவுட் வந்து கேட்கலாம். அதுக்கும் ஆப்ஷன் வந்து இருக்குங்க. ஆனால் அட் அ டைம்ல நீங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல டெபாசிட் பண்ணி சர்டிஃபிகேட்டை வந்து வாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணி சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுட்டு மூணு மாதம் கழிச்சு இதே மாதிரி உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி சர்டிஃபிகேட்டை வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இதுதான் இந்த திட்டத்தில் உள்ள பெனிஃபிட்டு. இந்த ஒரு திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.